டாக்டர் பட்டம் வாங்க நினைத்த விஜயாவோட கனவுல முத்து போட்ட இடி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலேருந்து ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ போன வீக் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஷ் ஸ்கூலில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவரை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறதுக்கு உண்டான பிரச்சனை வர அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முத்துவோட ஃப்ளாஷ்பேக் கதையும் வெளியாச்சு. விஜயா ஏன் முத்துவை இவ்வளோ வெறுக்கிறாங்க, சின்ன வயசில் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சீரியல் ஆரம்பித்த நாள்லேருந்தே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ முடிவு தெரிஞ்சிருச்சு. ரோஹிணியும் எப்படியோ தன்னுடைய அம்மா கிட்ட மாற்றி மாற்றி பேசி அவங்க தன்னுடைய அம்மாவோட கிறிஷை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த வாரத்துக்கான Siragadikka Aasai சீரியல் ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதில் விஜயா டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக என்னென்னவோ விஷயங்கள் பண்ண கடைசியாக ரத்த தானமும் பண்ணுறாங்க. அவங்க செஞ்ச காரியத்தை பார்த்து குடும்பமே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து தன்னுடைய அம்மா ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்வதி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்களுமே எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு சொல்கிறாங்க. பொய் சொல்லி இப்படி ஒரு டாக்டர் பட்டம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதை கெடுத்து விடுறாரு முத்து. ஸோ இதனால் முத்து மேலே பார்த்தீங்கன்னா மறுபடியும் விஜயா பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.